வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாட்டுப்பொங்கல். மனிதர்களுக்கு இந்த பசு அப்படிங்கிறது செய்த உபகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எண்ணில் அடங்காது. பார்த்தீங்கன்னாக்கா தாய்ப்பால் வற்றிட்டா கூட மாட்டுப்பால் கொடுத்து குழந்தைகளை காப்பாற்றுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். பார்த்தீங்கன்னா பசுவின் பிற்பகுதியில் லட்சுமி தாயாரே வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி செல்வ செழி செழிப்புக்கு அவங்க தானே தேவை. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். மேலும் காமதேனுங்கிற பசு பார்த்திங்கன்னா எவ்வளவு பெரிய பெரிய நல்ல தன்மையை தன்னுள் அடக்கியிருக்கு. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் கூட அடக்கம்னு சொல்கிறாங்க. அப்போ அது ஒரு பக்கம் எவ்வளவு நல்ல விஷயம். மேலும் பித்துர்க்கள் சாந்தி அப்படிங்கிறது நம்ம இந்து மதத்தில் மிக முக்கியம். இந்த பித்துர்க்கள் சாந்தி அடையலைன்னா அமாவாசை நாட்களில் பௌர்ணமி நாட்களில் பசுவுக்கு அகி அகத்திக்கீரை கொடுங்க, அவங்களே சாந்தி அடைவாங்கன்றாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆக இன்று ஒரு நன்னாள், பசுவுக்கு உகந்த நாள். பார்த்திங்கன்னா பசுவை தொழுவோம். பசு வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த நாளில் தான் ஏதாச்சும் பண்ணணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதாச்சும் கொடுத்துட்டு வேறு நாளில் கூட அதுக்கு வயிறார ஏதாச்சும் கிடைக்கிற மாதிரி செஞ்சால் நமக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். நாமளும் பெரிய நல்லதை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக நீங்களும் அதை மேற்கொள்ளுங்கள். பெரிய நல்லதை பார்த்து நலமுடன் வாழ்வீர்கள். அடுத்து செய்யுள். ஆறாயிரம் பொன் அடைபவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஓதிய உதயம் ரெண்டுக்குள்ளோர் கோபுராங்கிசம் தீதிலா கோபுரத்தில் திரிகோணம் தனில் இருக்க ஏதிலா ஒன்பன் பத்து இறைவான் மகிழ்ந்து பார்க்கில் போதில் ஆறாயிரம் பொன் புதைந்திடும் சதுர்த்தனாமே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்.
லக்னாதிபதியும் ரெண்டு குடையவனும் கோபுராங்கிசம் ஏறி கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க இவர்களை ஒன்பதுக்கு பத்துக்கு உடையவன் பார்வையிட்டிருந்தால் அந்த ஜாதகன் ஆறாயிரம் பொன் சம்பாதித்து சேமித்து வைக்கக்கூடிய திறமை உடையவனாக இருப்பான். சொன்னது செயலுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்குறோம். லக்னாதிபதி தன்னை சொல்றது, ரெண்டு குடையவன் அவர் தான் செல்வ செலி செழிப்பு அப்படிங்கிறது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கோபுராங்கிஷம் ஏறி இருக்க, அப்போ கோபுராங்கிஷம் ஏறி கேந்திர திரி திரிகோணஸ்தானங்களில் அமர்ந்திருக்க இவர்களை ஒன்பது குடையவரும் பத்து குடையவரும் பார்வையிட்டால் பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதியும் ரெண்டு குடையவரும் கோபுராங்கிசம் ஏறி இருப்பதே பெரிய விஷயம். தச வர்க்கங்களில் பெரும்பாலான இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணணும். பெரும்பாலான இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணினாலும் கேந்திர திரிகோணஸ்தானங்களில் வேற அமரணுன்றாங்க. இது அதை விட பெரிய விஷயம். கேந்திர திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ராசி கட்டங்களில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். பன்னெண்டு கட்டங்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இது ஐந்து இடத்த பிடிச்சிக்குது. அப்போ மீதி ஏழு இடம் வரல. அப்போ என்னன்னா அதில் வேற அமர்ந்திருக்கணும். அதுக்கு மேலே ஒன்று கொடுக்குறாங்க, ஒன்பதுக்கும் உடையவர் பத்துக்கும் உடையவர், தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் உடையவர் இந்த இடத்தை பார்வையிட்டிருந்தால் அல்லது இவர்களை பார்வையிட்டிருந்தால் ஆறாயிரம் பொன் சம்பாதிப்பான் அப்படின்றாங்க. பெரிய விஷயம்தான். ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் துளங்குது, எங்கேருந்து காசு வருது, எப்படி காசு வருது அப்படின்னே தெரியல. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போன செய்யுளில் பார்த்தது லட்சத்துக்கு ஒருத்தரை சொல்லலாம் அப்படின்னா இதெல்லாம் பத்து லட்சத்துக்கு ஒருத்தரை சொல்லலாம், அதுவே கம்மி தான். பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருக்கான் பாருப்பா பல கோடியில் அப்படின்னு யாரோ ஒருத்தர் பணக்காரர்களே இப்போ வந்து அந்த மாதிரி அவங்க ஆளுங்களை பா அந்த மாதிரி ஆட்களை பார்த்து பிரமிப்புப்படுவாங்க. இவங்க பாருப்பா மண்டபம் கட்டி வச்சிருக்கிறாங்க பாருப்பா, என்னப்பா செலவு வந்து மூவாயிரம் கோடி ஆச்சுன்றாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுவும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அப்போ என்னன்னா ஏதோ ஒன்று எப்படியோ ஒன்று செயல்படுது அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இதில் அடியன் சொல்வது என்னன்னா, இந்த மாதிரி ஜாதக அமைப்புக்காரர்களுக்கு அவங்க சரியான வழியில் பயணித்தாலும் இந்த இலக்கை அடைந்திட முடியும். ஆனால் பெரிய இலக்கை அடையணும்னு தப்பான வழியை தேடிட்டாலும் இந்த இலக்கு கிடைக்கும் தான். ஆனால் அடுத்த ஜென்மத்தில் சிக்கல் வந்துடும். ஆக இந்த மாதிரி இருக்கிறவங்க சரியாக அமை அமைச்சிக்கிறது பரவாயில்ல. சரி, அதை ஒரு பக்கம் விட்டுட்டு பார்த்தா இவன் முன் ஜென்மத்தில் பெரிய நல்லதையெல்லாம் செய்திருந்தா தானே இது கிடைக்கும். அப்போ என்ன, இவன் ஒரு பணக்காரனாக இருந்திருக்கலாம். இவனுடைய செல்வத்தை ஒரு கால் பகுதி பார்த்தீங்கன்னாக்கா இவனுடைய மகன்களுக்கோ பேரனுக்கோ கால் பகுதி தான். மீதி ஒரு கால் பகுதி இவரது சொந்தக்காரர்களில் ஒரு சிலருக்கு, ரொம்ப தாழ்ந்து இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அவங்களை மேன்மைப்படுத்தியது. மீதி அறப்பகுதி ஊரில் இருக்கிற ஏழைகளுக்கு, மேலும் கோயில்களுக்கு ஒதுக்கி, கோவிலுக்கு விக்கிரகத்துக்கு சக்தி இருந்தால் அங்கே நிறைய பேர் வந்து கும்பிட்டா அவங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக அந்த கோயிலை சக்தி குறையாமல் பார்த்து கொள்வது, அப்பப்போ யாகம் நடத்துவது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் செய்து செய்து சக்தி குறையாமல் பார்த்து கொள்வது. இன்னொரு பக்கம் ரொம்ப ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஏதாச்சும் திருமணத்தப்ப அவங்களால மூணு பவுன் தான் போட முடியும்னா, ஏப்பா நீ பத்து பவுன் போடுப்பா நான் கொடுக்குறேன், எனக்கு எதுவும் திருப்பி தராத அப்படின்னு சொல்கிறது. வேறு யாராச்சும் பார்த்திங்கன்னா தொழிலுக்கு அப்படின்னாக்கா நீ ரொம்ப உஷாராக செய்யணும், இப்படியெல்லாம் செய்ய இந்த மாதிரி கிடைக்கும், இவ்வளோ நாள் வரைக்கும் எனக்கு வட்டியும் கொடுக்காத முதலும் வேண்டாம், நீ ஓரளவுக்கு உன்னை பிக்கப் பண்ணோன்ட்டு எனக்கு முதலீடு மட்டும் பிட்டு பிட்டாக கூட கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி அவங்கள அந்த மாதிரி சொன்னாதான் உயர்வாங்கன்னு உயர வைத்தவன். அப்போ இந்த ஜென்மத்தில் இது கிடைக்கும் தானே, அப்போ இது தானாகவே கிடைக்கும். அப்படி இன்னும் அதில் பெருசாக வரணும் அப்படின்னா லக்னாதிபதி ரெண்டு குடையவர், ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவர், இந்த நான்கு பேர்களையும் நாலு பேர் ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். அப்படி இல்லைன்னா கும்பகோணத்தில் நவகிரகத்துக்குன்னு ஸ்தலம் இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஆறு மாதத்துக்கு ஒருக்க போக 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 இவன் இவனது இலக்கை எளிதில் அடைந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல். ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.